Hello friends, welcome to pregnancy and baby care Tamil. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருடம் 2025 முதல் கிரகணம் வந்துட்டு மார்ச் மாதத்தில் நிகழ இருக்குது. இந்த வருடத்தில் முதல்ல வரக்கூடிய கிரகணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் எந்த தேதியில் எந்த நேரத்தில் ஆரம்பிக்குது, எப்போ முடியுது அப்படிங்கிறதையும், கர்ப்பிணி பெண்கள் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறதையும், இந்த சந்திர கிரகணத்தை நம்ம இந்தியாவில் பார்க்க முடியுமா அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரியும். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். இது மாதிரி வீடியோஸ் மட்டுமல்ல, pregnancy related videos, baby care videos இது மாதிரி நிறைய போடுவேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வருடத்தில் மொத்தம் வந்து 4 கிரகணங்கள் வந்துட்டு ஏற்படும். அதில் 2 சந்திர கிரகணங்கள், 2 சூரிய கிரகணங்கள். இந்த வருடத்தில் முதல்ல வரக்கூடிய கிரகணம் சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் எந்த தேதியில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9:27 தொடங்கி மதியம், அதாவது பிற்பகல் 3:30 இந்த சந்திர கிரகணம் வந்துட்டு முடியுது. மொத்தம் 6 மணி நேரங்கள் வந்துட்டு இந்த சந்திர கிரகணமானது நிகழ்கிறது. இந்த சந்திர கிரகணம் வந்துட்டு நம்மளோட இந்தியாவில் பகல் நேரத்தில் வரதுனால இந்தியாவில் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியாது. ஆனாலும் அதோட தாக்கம் வந்துட்டு கண்டிப்பாக இருக்கும். அதனால் கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள், நோயாளிகள் எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் பாதுகாப்பாக இருக்கணும். நம்மளுடைய முன்னோர்கள்லாம் வந்துட்டு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்மளோட பாட்டி இவங்களாம் சொல்லியிருப்பாங்க, கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தப்போ இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் சயின்டிஃபிக்கலி ப்ரூவ் ஆகலை. இருந்தாலும் வந்துட்டு கிரகண நேரத்தப்போ கதிர்வீச்சோட தாக்கம் வந்துட்டு அதிகமாக இருக்கும். அதனால தான் வந்துட்டு கர்ப்பிணி பெண்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தப்போ வெளியே போகிறத கொஞ்சம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா கதிர்வீச்சு ரேடியேஷனோட தாக்கமும் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெயிலும் வந்துட்டு கிரகண நேரத்தப்போ ஜாஸ்தியாக இருக்கும். அதனால தான். ஆனால் உங்களுக்கு எமர்ஜென்சி கண்டிப்பாக போயே ஆகணும், ஸ்கேன் பண்ண போயே ஆகணும், இல்லை செக்கப்புக்கு போகணும், டெலிவரி பெயின் வந்துருச்சு, இந்த மாதிரி எமர்ஜென்சி அப்படின்னா தாராளமாக போகலாம். மித்தபடி வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொபைல் ஃபோன் விட்டு கொஞ்சம் தள்ளியே இருங்க. ஏன்னா வந்துட்டு நான் சொன்ன மாதிரி கிரகண நேரத்தப்போ ரேடியேஷனோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் வந்துட்டு மொபைல் ஃபோனை வந்துட்டு அதிகமாக யூஸ் பண்ண வேணாம். அடுத்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூர்மையான பொருட்கள்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்க. கத்தி, கத்திரிக்கோல், ஊசி இதெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்க கிரகண நேரத்தப்போ மட்டும். கத்தி வச்சு காய்கறிகள், பழங்கள் கட் பண்ணுறது இந்த மாதிரிலாம் வந்து செய்யாதீங்க.
அதுக்கப்புறம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊசி நூல் வச்சு தைக்கிறது, தையல் மிஷினில் தைக்கிறது, இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் அந்த கிரகண நேரத்தப்போ மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட்டான பொருட்கள்லாம் வந்து தூக்காதீங்க. ஹெவியான வேலையெல்லாம் வந்துட்டு அந்த கிரகண நேரத்தப்போ மட்டும் செய்யாதீங்க. முடிஞ்ச அளவு வேலை ஒர்க்கெல்லாம் வந்துட்டு காலையிலே வந்து முடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடும்போது ரொம்ப ஹெவியான ஃபுட்ஸ் எல்லாம் வந்துட்டு சாப்பிட வேணாம். ரொம்ப வந்துட்டு மைல்டான ஃபுட்ஸாக வந்து எடுத்துக்கோங்க. சீக்கிரமாக ஜீரணமாகக்கூடிய உணவுகளாக வந்துட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்துட்டு கிரகண நேரத்தப்போ செரிமான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். மேக்ஸிமம் கர்ப்பிணி பெண்கள் நார்மலாகவே வந்துட்டு ஹெவியான ஃபுட்ஸ் எல்லாம் வந்துட்டு எடுத்துக்கக்கூடாது. எளிமையாக ஜீரணமாகக்கூடிய உணவுகளாக வந்து எடுத்துக்கோங்க. காலையில் டிஃபன் சாப்பிட்றீங்க அப்படின்னா இட்லி, தோசை அந்த மாதிரிலாம் எடுத்துக்கோங்க. சப்பாத்தி, பரோட்டா அதெல்லாம் வந்துட்டு சாப்பிடாதீங்க. அப்புறம் வந்துட்டு அந்த அன்னைக்கு நான்வெஜ் அசைவ உணவுகள்லாம் வந்துட்டு தவிர்த்துக்கோங்க. அப்புறம் எண்ணெயில் பொரிச்ச உணவுகள் இதெல்லாம் வந்துட்டு தவிர்த்துக்கோங்க. சாப்பாடு சாப்பிட்றீங்க அப்படின்னா ரசம் சாதம் இல்லை ஏதாவது தாளிச்ச சாப்பாடு அந்த மாதிரி வந்துட்டு சாப்பிட்லாம். நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், கிரகண நேரத்தப்போ கர்ப்பிணி பெண்கள் தண்ணி குடிக்கலாமா அப்படின்னு டவுட் இருக்கும். தண்ணி குடிக்கலாம், சாப்பிட்லாம், தூங்கலாம், எல்லாமே தாராளமாக பண்ணலாம். தண்ணி வந்துட்டு நார்மலாகவே கர்ப்பிணி பெண்கள் கொஞ்சம் நிறையாவே குடிக்கணும். கிரகண நேரத்தப்போ வெயில் வந்துட்டு அதிகமாக இருக்கும். அதனால் வந்துட்டு தண்ணி, ஜூஸு, அப்புறம் வந்து பழங்கள் இதெல்லாம் வந்துட்டு நிறைய சாப்பிடுங்க. ஒரு சில கர்ப்பிணி பெண்களுக்கு டவுட் இருக்கும். ஒரு சில வீட்டில் வந்துட்டு பாத்ரூம், ரெஸ்ட் ரூம் வந்துட்டு வெளியே இருக்கும், போகலாமா அப்படின்னு டவுட் இருக்கும். தாராளமாக போகலாம். உங்களை வந்துட்டு ஏதாவது ஷாலோ துணியை வச்சு கவர் பண்ணிவிட்டு போங்க. நான் சொன்ன மாதிரி முடிஞ்ச அளவு வந்துட்டு வெளியே போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. எமர்ஜென்சி அப்படின்னா வந்துட்டு தாராளமாக போகலாம். அப்புறம் சாப்பிடும்போது லைட்டான ஃபுட்ஸாக வந்து எடுத்துக்கோங்க. ஹெவியான ஃபுட்ஸாக சாப்பிட வேணாம். கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள், நோயாளிகள் எல்லாருமே வந்துட்டு கிரகண நேரத்தப்போ பாதுகாப்பாக இருங்க. நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் பார்க்க முடியும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். Thank you.